பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்கேயா இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்துன்னுக்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
சிங்கம்புலி சார் நான் ரொம்ப ஆராதிக்கிற ஒரு மனிதன். ஒரு தமிழக வாழ்க்கையை, தமிழ் வாழ்க்கையை ஒரு சுமக்கிற ஒரு பெரிய பானைன்னு சொல்வேன் அவர். ஆக்சுவலாக பன்னெண்டு மணிக்கு நல்லா ஃபுல் ட்ரிங்க்கில் என்னை கூப்பிடுவார். மோஸ்ட் ஆஃப் the time நானும் ட்ரிங்க்கில் தான் இருப்பேன் ஆக்சுவலாக. அப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே இது வரைக்கும் எந்த பொண்ணு என்னை கூப்பிட்டு லவ் you சொன்னதில்லை. அவர் தான் கூப்பிட்டு I love யூம்பார். நானும் I love you sir. எத்தனை போய்கிட்டு இருக்கு அங்கே அப்படிம்பேன். இங்கே நாலு போய்கிட்டு இருக்கு சார், இங்கே ரெண்டு சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாலு வந்துடும் அப்படின்னு சொல்லுவேன். தண்ணி குடிக்கலாம்னு எடுத்தால் அதுலேயும் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் எம்பர்னே வருது ஆக்சுவலாக. ரொம்ப அலாதியான மனிதர், மனதில் இருக்கிறத அப்படியே பேசக்கூடிய மனிதர், மனிதர்கள் மேலே அவ்வளோ நேசத்தை கொட்டுற மனிதர். பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி I love you சொல்கிறாரு அப்படின்னா ஒரு இரநூறு பெண் இதயங்களுக்கு உள்ளே வச்சுருக்க ஒரு மனிதன் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அவர் கூட ஒர்க் பண்ண டைம் நான் சொன்னேன், அவர் கூட நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவர் ரொம்ப எப்போ பார்ப்பேன், பேச மாட்டார், சிரிப்பார், போவார். ஆனால் அந்த மனிதரோட ஒர்க் பண்ண அந்த ஒரு கொஞ்ச நாள், ஒரு பத்து நாள் நான் ஒர்க் பண்ணேன். ரொம்ப ஒன் ஆஃப் the best. அவர் கூட பேசிக்கிட்டே இருப்பார், ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டே இருப்பார், எல்லா விஷயம் சொல்லுவார். நிறைய நிறைய கதைகள் அவர்கிட்ட இருக்குது ஆக்சுவலாக. சினிமாவில் தான் இந்த மாதிரி ஒரு ஆளை நீங்கள் பார்க்க முடியும். எப்படி சொல்லலாம்னா, சொல்லுவாங்க, ஒரு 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 கிழவன் இறந்து போய் விட்டால் நூலகம் எரிந்து போயிருதுன்னு ஒரு ஆப்பிரிக்கா பழமொழி இருக்குது. அந்த மாதிரி ஒரு பழைய கிழவன் தான் அவர் ஆக்சுவலாக. இந்த மாதிரி கிழவர்கள் இன்றைக்கி இல்லை, செத்து போயிட்டாங்க நிறைய பேர். நம்ம அப்பா அம்மா எல்லாரும் செத்து போயிட்டாங்க ஆக்சுவலாக. எங்கள் சீமானன் கூட அப்படி தான், ஒரு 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 பெரிய கிழவன் தான். ரொம்ப நீங்கள் நீங்கள் ஆனால் நீங்கள் வந்து பெண்ணாக பிறந்தாலும் நீங்கள் அழுக நாங்கள் அழகாக தானே இருந்திருப்பீங்க. அப்புறம் வந்து அவன் வந்து உங்கள் அழகை பார்க்காட்டினாலும் நீங்கள் பேச்சு வன்மை இருக்குல்ல, அதில் அவன் மயங்கி அவங்க ஒரு இருபது பேர் பின்னாடியே தான் வந்திருப்பாங்க சீமான். ஸோ அதனால் நீங்கள் நெகட்டிவாக ஃபீல் பண்ணாதீங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த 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 மேடை ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு வந்து அஜயன் பாலாவை நான் ரொம்ப பாராட்டுறேன். இந்த மேடை வந்து எப்படின்னா ரொம்ப நேசிக்கக்கூடிய மேடை, மனிதர்களை நேசிக்கக்கூடிய ஒரு மேடை. இங்கே இருக்க எல்லா மனிதரும் அதில் வந்து ஒரு பொட்டு வச்சது மாதிரி பாலுமகேந்திரா அம்மா ஐயாவினுடைய துணைவியார் இங்கே இருக்குது. அவங்க வந்தது என்னமோ ஒரு ஒரு விழாவில் வந்து ஒரு பூ வச்சது மாதிரி இருக்குது. கலைஞர்கள் இறப்பதே இல்லை அப்படின்றத அது சொல்லுது ஆக்சுவலாக.
அந்த அம்மா எனக்கு தெரியல, அப்புறம் வந்து சொன்னாங்க அப்படின்னோடனே ரொம்ப ஷாக் ஆச்சுன்னா, மாறுது, முகம் மாறிக்கிட்டே இருக்குது, உடம்பு மாறிக்கிட்டே இருக்குது, உடம்பு சுருங்குது, முகம் சுருங்குது. ரொம்ப நன்றிம்மா நீங்கள் வந்தது, ரொம்ப அழகு. தப்பாக எடுத்துக்காதீங்க, எல்லோரும் எந்திரிச்சு ஒரு கிளாப் பண்ணுவோம் அந்த அம்மாவுக்கு ஆக்சுவலாக. எஸ், அதாவது சினிமாக்காரனுக்கு வாடகை கொடுக்க மாட்டான், சினிமாக்காரனுக்கு எங்கே போய் போனால் வாடகை கொடுக்க மாட்டான். ஆனால் ஐயா சினிமாக்காரன் மாதிரி அன்பானவன் எவனுமே இல்லையா, அதுக்கு சாட்சி தான் என் ஆக்சுவலாக. ரொம்ப நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நான் பேசலை, விஜய் சாரிடாங்கண்ணா. அப்புறம் அந்த படத்தில் நான் ட்ரை சில சில காட்சிகள் பார்க்கும்போது செழியன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு பயங்கர டான்ஸ் ஆடிருக்கார். ஆக்சுவலி வெரி விஷுவலி பிரெத் டேக்கிங்கான இருந்துச்சு. I I'm looking forward to see the whole movie. அப்புறம் ராஜா சார் பற்றி ஒரு பாட்டு கேட்குறது அப்படின்றது, இன்னைக்கு காலைல எந்திரிச்சு ஷாப்பேனுடைய ஃபஸ்ட்டு நாக்டூன் கேட்டேன். ஆக்சுவலி பி ஃப்ளாட் மைனருடைய நாக்டூன்னு கேட்டேன். நிறைய பேர் வந்து இது ஒரு ராஜா சார் பேசுகிறதுக்காக, ஏன்னா வாழ்நாளில் பேசுகிறதுக்கு ஒரு அழகு வேணும்ல, ஏன் பேசுகிறதுக்கு ஒரு காரணம் இல்லை. ஆனால் எப்பயுமே டெய்லி நான் அப்படி ஒரு வரும்போது நான் ராஜா சாரை பற்றி பேசுவேன். இன்றைக்கி என்னுடைய மனசில் வந்ததை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் அந்த மனிதன் இவ்வளவு காலகட்டம் இருந்தும் இந்த படத்தில் ஒரே ஒரு ஃப்ரேஸ் கேட்டேன், அதை என்னால் திரும்பி ரீகலெக்ட் பண்ண முடியல. ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரேஸு. அந்த ஃப்ரேஸ் எப்படி அவரால் க்ரியேட் பண்ண முடியுது? ஐம்பது வருஷம் ஒரு ஒரு இசையமைப்பாளர் அஞ்சு படம் பண்ணிட்டாவே உள்ளே இருக்க எல்லா டியூனும் எக்ஸாஸ்ட் ஆகிடுது, இல்லாமல் போயிடுது, ட்ரை ஆயிடுது. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருடங்கள், ஆனால் ஆக்சுவலாக அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது எழுபது வருடங்கள். ஒரு எழுபது வருடங்களாக ஒரு மனிதனுக்கு அந்த கேணி ஏன் வற்றவே இல்லை, அந்த ஊற்று எப்படி வற்றவே இல்லைன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. There are two ways of film great composers இருக்காங்க. எப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் இன்ஹெரண்ட்டாகவே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஃபினிட்டி டுவர்ட்ஸ் கிரேட்டர் ஆர்ட் இருக்கும். அந்த அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோஸ்டகோவிச், நான் நான் படித்ததுன்னு நான் கேட்டதில் Shostakovich, Beethoven primarily, Bach, Mozart, Schubert, Rachmaninoff அவங்களாம். நான் அவங்கள என்ன பார்த்தீங்கன்னா inspirations bent towards art, twenty four by seven thinking about music. அதுக்கப்புறம் அவங்க ப்ராக்டிஸ். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே நம்ம ஊரில் இருக்க ராஜா சார் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
Twenty four by seven அவர் அந்த இசையிலே இருக்கிறார். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஓநாய் ஆட்டுக்குட்டி நான் வந்து நான் வந்து யூகேல இருக்கேன். அவர் பார்க்குறாரு. அப்போ என் தம்பியை வந்து என்ன பண்ணிட்டேன், டேய் பின்னாடி இருந்து அவர் பார்ப்பாரா, வீட்டில் தான் பார்த்தாரு, சின்ன டிவியில் டபுள் பாசிட்டிவ் பார்க்குறாரு. என் தம்பியை பின்னாடி இருந்து, டேய் அவர் கை சோஃபா மேலே வச்சுருப்பாரா, அந்த கையை மட்டும் வீடியோ எடுத்துக்கிறேறா அப்படின்னு. அவனுக்கு புரியல. அவர் படம் பார்த்துட்டே இருக்கார். ராஜா சார் உட்காந்து படம் பார்த்துட்டே இருக்கார். என் தம்பி பின்னாடி உட்காந்து வீடியோ எடுக்கிறான். ஒரு பத்து இடத்துல அவர் கை அப்படி அப்படின்னுச்சு. அது என்னென்னா அவர் கீ கண்டுபிடிக்கிறார் பத்து இடத்துக்கு. அப்போ நான் சொன்னேன் என் தம்பிகிட்ட, இந்த படத்தில் எக்ஸ்ட்ரானரி மியூசிக் இருக்குன்னு. அவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் நான் வந்தேன், அவன் ஃபோன் பண்ணார். என்னடா என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க, ஒரு மாதிரி இப்படி ஒரு குழப்பமே பண்ணி வச்சிருக்க. நல்லா இருக்குடா, புதுசாக இருக்குது, சரி எனக்கு ரொம்ப வேலை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புகிறாரு. நான் வீடியோவில் பார்க்குறேன், இப்படி திரும்புகிறாரு. திரும்பிட்டு போனவர் பின்னாடி ஒரு கை இருக்குது, ரைட் கை என்னது இப்படி இப்படி ஆட்டுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்போஷன் உருவாயிருச்சுன்னு சொல்லிட்டு. What I'm trying to say, that man, எனக்கு நான் ஒரு நூறு வயசு வாழணுன்னா அது தேவையில்லை நினைக்கிறேன். இருபத்தஞ்சி வருஷத்தை பிடிங்கி அவர் கொடுத்துடலான்னு நான் கேட்குறேன். அவர் ஏன் ராஜான்னு சொல்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சது. ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ஃப்ரேசஸ். செழியன் வந்து எப்பயுமே சொல்லுவார், நாங்கள் சினிமா ட்ரை பண்ணும்போது ஒரு பெரிய பானையில் தான் சாப்பாடாக்கி நாங்கள் ஒரு மணிக்கு வருவோம் பசியோடு. நாங்கள் பசியோடு ஒரு மணிக்கெல்லாம் படுத்துருவோம். ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து எட்டி உதச்சி எழுப்பி டேய் சமைங்கடான்னு சொல்லுவார் எங்கள் அண்ணான்னு சொல்லிட்டு கண்களை கண்கலங்க சீமான் சார் பற்றி பேசியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி சார். உங்களை ரொம் உங்களை சொல்லும் போதெல்லாம் செழியனும் சில நண்பர்களும் அழுகிறத பார்த்துருக்கேன். இந்த இயற்கை உங்களை பத்திரமா பார்த்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ப்ரொடியூசர் வரும்போது சொன்னார் நட்பு அப்படின்னாரு. வேறு வேறு துறைகளில் நட்பு இருக்கான்னு தெரியல, ஆனால் சினிமா துறை மாதிரி ஒரு நட்பை போற்ற ஒரு துறை உலகத்தில் எதுவுமே கிடையாது. சினிமாக்குள்ளே கதைகள் சொல்கிறது அதில் அது ஒரு தனி, அது சமூகத்திற்காக அது ஒரு பெரிய சம்பாஷணை, சமூகத்தோடு பேசணும், நான் கண்டறிந்த விஷயங்களை சமூகத்துக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு ஃபில்ம் மேக்கருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் ஒரு பெஸ்ட்டு விஷயத்தை நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்த ரொம்ப கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமித்த பணத்தை ஒரு நல்ல விஷயத்துக்கு மக்கள்கிட்ட திருப்பி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ப்ரொடியூசர் பார்வை. ஒரு நடிகன் வந்து நடிகரும் நடிகையும் நாங்கள் அந்த ஒரு கலை படைப்பை நாங்கள் எப்படி நேசிக்கிறோம், அந்த கலை படைப்பில் அந்த கதாபாத்திரங்களை நாங்கள் மாறி நான் மக்கள்கிட்ட போய் சேர்றோம். ஸோ நீங்கள் சினிமாவை பற்றி எந்த ஆஸ்பெக்டில் பார்த்தாலும் அது ஒரு கிரேட்டர் குட்டாகவே இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே ஒரு எக்ஸ்ட்ரானரி விஷயம் என்னென்னா அவருடைய நட்பு. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், நம்ம வெளியே உட்காந்து காசி பேசிடுவோம், அவனை பிடிக்காதுன்னு சொல்லிடுவோம், இல்லை ஒரு மேடையில் விமர்சிச்சிருவோம். ஆனால் அவங்களுடைய ஒர்க்கை அந்த நட்பு எப்பயுமே விட்டு கொடுக்காது. அவங்க அதை சிலாகிச்சு தான் பேசுவாங்க. ஏ எனக்கு அவர் பிடிக்காதுப்பா, ஆனால் அவன் பயங்கரமான ஃபில்ம் மேக்கர் அப்படின்றாங்க. ஏன் எனக்கு அவர் பிடிக்காதுப்பா, ஆனால் நல்ல படம் மட்டும் எடுப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ சினிமா வந்து ஒரு பெரிய நட்பு சமுத்திரம் தான் அது. எனக்கும் அஜயன் பாலாவுக்கும் அந்த மாதிரி நட்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு நட்பாக இருக்கிறதுனால தான் வெற்றிமாறன் வந்து அஜயன் பாலாவை கூடவே வச்சுக்கிட்டு வெற்றிமாறன் திறந்த அந்த நூலகத்துக்கு ஒரு படிப்பாளியும் ஒரு பண்பாளனையும் ஒரு உண்மையாக இருக்கிற ஒரு மனிதனையும் வந்து அதை பார்த்துக்க சொல்லி வெற்றி அஜயன் பாலாவை அஜயன் பாலாவுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பொறுப்புன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ இந்த இந்த திரைப்படம் ரொம்ப முக்கியமான திரைப்படம். அப்பா வந்திருக்காரு, கங்கைமன் அப்பா. நான் அவர் தான் ரீசெண்டாக அவர் கூட இருந்து ஒரு ஒரு முழு நாள் அவர் கூட இருந்த ஒரு ஒரு பேர் அனுபவம் எனக்கு கிடச்சிது. ஒரு பெரிய polymath. I think name anything in cinema I would have done. அவருடைய நட்பு கிடச்சது எனக்கு பெரிய இந்த இயற்கை எனக்கு கொடுத்த வரம்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்கே பேசும்போது வந்து ப்ரொடியூசர் சார் வந்து பேசினார், ஒரு நாள் மனநல மருத்துவராக பேசினார். ஒரு கதாசிரியனும் ஒரு சமூகத்தின் மனநல மருத்துவன் தான். ஒரு சினிமா எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு நல்ல ஃபில்ம் மேக்கர் வந்து ஒரு நல்ல கதை வந்து ஒரு தெரப்பி. கதைகள் எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா ஒரு சமூகத்திற்கு தெரப்பி. எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி வாழணும், எப்படி பிரச்சனைகள் வரும்போது அதுலேருந்து கலண்டு வரணும் அப்படின்றத ஒரு சமூகத்திற்காக ஒரு எழுத்தாளன் தன் வாழ்நாளை மறந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். நிறைய பேர் சில காரணங்களில் குடிக்குள்ளே போய் ஒளிஞ்சிருவாங்க. அதுக்குள்ள கூட அதுதான். ஏன்னா அந்த அந்த கவனம் அதுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி கூட சில டைம் தன்னை மாய்ச்சிக்கிட்டு சமூகத்திற்காக ஒரு தெரப்பிஸ்டாக, தெரப்பிஸ்ட்டு வாழ்க்கை என்றைக்குமே சந்தோஷமாக இருந்ததே கிடையாது. அது ஸ்டார்ட் ஃப்ரம் ஃப்ராய்டியை எடுத்துக்கிட்டால் கூட, லக்கானை எடுத்துக்கிட்டால் கூட, யாருடைய ஒரு கிரேட் தெரபிஸ்ட் வந்து ஹாப்பியாக இருந்ததில்லை. ஏன்னா அந்த ஹாப்பினஸ் எல்லாம் எப்படி சமூகம் ஹாப்பியாக இருக்குன்றதுக்காக அவன் தன் வாழ்நாளில் ஒரு மெழுகுபத்தி போல் எரிச்சுக்கிட்டு அவன் வந்து சமூகத்தை பத்திரமா பார்த்துக்கிறான். ஸோ நீங்கள் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராக வந்தது it is not an irony sir, it is a very beautiful circumstance. இது வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஈவெண்ட்டு. அப்புறம் நான் இப்போ ஒரு படத்தை பார்க்கும்போது, இப்போ முப்பது வருஷம் சினிமாவில் இருந்த பிறகு ஒரு விஷயத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறேன். அதையும் நான் என் அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லிக்கிறேன். நேற்று கூட அதை பற்றி பேசினேன். அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். Future cinema film makers or people who want to invest their time and money in cinema. Triangle தெரியும் எல்லோரும், முக்கோணம். அந்த முக்கோணத்தில் அஞ்சு வகையான முக்கோணங்கள் இருக்குது. ஐசாஸ்லஸ் ட்ரையாங்கிள் அப்படி இப்படின்னு நிறையா இருக்குது. அதில் ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள் ஒன்று இருக்குது. அதாவது மூன்று பக்கமும் ஒரே அளவு உள்ள ட்ரையாங்கிள், மூன்று பக்கமும். ஒரு சினிமான்றது ஒரு ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள்னு நான் நினைக்கிறேன். ஒரு சினிமா விஷன்லேருந்து ஆரம்பிக்குது. ஒரு கலை எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷன், அதுதான் கதாசிரியன், அவங்க கூட இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த சினிமா அது ஆர்ட்டு. அதுக்கப்புறம் சினிமா ரைட் டெக்னீஷியன்ஸ்ட்டை சூஸ் பண்ணுறோம். அந்த விஷனை வந்து எப்படி அதை வந்து அதை வந்து உருவாக்குறது அப்படின்றது ரைட் டெக்னீஷியன், செழியன் போன்ற, இல்லை லால்குடி சிவாஜி இளையராஜா போல், அல்லது வந்து ஸ்ரீகர் பிரசாத் போல், இளையராஜா போல் ஒரு டெக்னீஷியன்ட்ட கொடுக்குறோம். அந்த செகண்டு அந்த ட்ரையாங்கிளுடைய பக்கம் வந்து கிராஃப்ட்டு. அந்த மூன்றாவது பக்கம் இந்த ரெண்டையுமே பாசிபிள் ஆக்குற ப்ரொடியூசர்ஸ், அதாவது தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். ஒரு சினிமா அந்த மூன்று பக்கமும் சரியான முறையில் இருக்கணும். கலைப்படைப்பு மட்டுமே முதன்மையாக இருந்து அது போனால் அது ஒரு ஆர்ட் சினிமா ஆகிடும், அது பாராட்டப்படும். ஆனால் வந்து அது அந்த தேவையை வந்து அது வந்து அந்த அந்த இரண்டு பக்கம் இருக்க தேவையை அது அது பூர்த்தி செய்யறதில்ல. கிராஃப்ட் மட்டுமே இருக்கும் பட்சத்தில் அது வந்து அடுத்த ரெண்டு பக்கங்களும் தேவையில்லாமல் போயிடுது. வெறும் வணிகம் மட்டுமே இருக்கும் பட்சத்தில் அது ஒரு நாளாந்திர படைப்பாக மாறுகிறது. இந்த மூன்று பக்கங்களும் அது சரியாக இருக்கும்போது அது ஒரு எக்ஸ்ட்ரானரி அது ஒரு எக்ஸ்ட்ரானரி படமாக அது மாறுது. அது ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ் வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது இதை வந்து கொஞ்சம் அது என்ன காரணம், நாங்கள் சினிமாவுக்கு வரும்போது சினிமா வந்து ஒரு பெரிய கனவாக மட்டுமே இருந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி சினிமா வந்து ஒரு சினிமா எடுக்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு சினிமா எடுத்த ஒரு ஒரு தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து முப்பது சினிமாக்கள் எடுக்கப்படுகிறதான்னு அது ஆச்சரியம். அந்த முப்பது சினிமாக்களில் ஒரு அஞ்சு சினிமா வந்து ரிலீஸ் ஆகுதா அப்படின்றதே ஒரு பெரிய ஆச்சரியம். ஸோ நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வர்ற சினிமாக்காரங்க, ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே எப்படி பிளான் பண்ணோன்னா, ஒரு ப்ரொடியூசர் ஒரு மூணு படமாக பிளான் பண்ணணும். அந்த அர்ஜுன் சாருக்கு சொல்கிறது அப்படி தான் வந்து.